முகமது அக்பர் தஞ்சாவூர்ல இருந்து கேட்குறாங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கும்போது சில சகோதரர்கள் ஒலு எடுக்கும்போது உள்ளாடையுடன் ஒலு எடுக்கிறார்கள், இது சரியா? ஒலு எடுக்கும்போது நாம் ஆடை அணிவது கட்டாயமான்னு கேட்குறாங்க. ஒலுவுக்கும் ஆடைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒலுவின் ஒழுங்குகள், ஒலுவின் நிபந்தனைகள் தனி, அதில் எந்த வகையிலையும் ஆடை இடம்பெறவே இல்லை. ஒருவேளை ஆடையே இல்லாமல் இருந்தால் கூட அவருடைய ஒலுவை அது பாதிக்காது. ஆனாலும் பொதுவாக எல்லா நேரங்களிலும் கடைபிடிக்க வேண்டிய ஆடை ஒழுங்குகள்னு சிலது இருக்கிறது. இப்போ குறைந்தபட்ச ஆடையோடு இருக்கிறாங்க, உள்ளாடையோடு இருக்கிறாங்கங்கிறீங்க, ஓகே தான், அது ஒன்றும் தவறு கிடையாது. அதல்லாமல் ஆடை குறித்த பொதுச்சட்டம் என்னன்னா, ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, நாங்கள் எங்களுடைய மறைவிடங்களை எவ்வளோ தூரம் மறைத்துக் கொள்ளணும், அதுக்கான வரையறைகள் என்ன அப்படின்னு கேட்டவுடனே நபிகளார் சொல்றாங்க, யஹஃபல் அவுரத்தக இல்லா மின் ஜௌஜத்திக்க அவுமா மலக்கத் யமீனுக்க, உன்னுடைய மனைவி உன்னுடைய அடிமை பெண்களை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் உன்னுடைய மறைவிடத்தை நீ பாதுகாத்துக்க, மறைச்சிக்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நான் யாராவது இன்னொரு ஆளோடு இருந்தோம்னா அப்போ இயன்ற வரைக்கும் உன்னுடைய மறைவிடங்களை அவர் பார்க்காதவாறு நீ நடந்துக்கங்கிறாங்க. நான் தனிமையில் இருந்தால் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிகளார் சொல்றாங்க, ஃபல்லாஹு ஹக்கு அன் யுஸ்தஹ்யா மின்ஹு, அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன். அப்போ வெட்கத்தோட நடந்துக்குங்க, என்ற வரைக்கும் ஆடைகளோட இருப்பதற்கு, ஆடை இல்லாமல் இருப்பது தவிர்த்துக்கிற ஒரு சூழலை நீங்க கடைபிடிங்க என்று நபிகளார் சொன்னாங்க. இப்போ இந்த ஒலுவோட வந்து எந்த வகையில் அது பாதிக்காது. இன்னும் சொல்ல போனால் உள்ளாடையோடு இருத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குறைந்தபட்ச ஆடை அது ஓகே தான், அதில் ஒன்றும் மார்க் அடிப்படையில் பிழை இல்லை.